இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, வட கோபுரம்.
ஆமா ஆமா, இந்த கில்லி படத்துல வருவாங்க.
இங்கதான் Vijay சார் இது கில்லி படத்துல எடுக்கும் பார்த்தீங்களா, அது இந்த கோபுரம் தான்.
ஆமா, ஒரு முத்து பாண்டி அடிச்சு தூக்கு விடுவாரு, இங்கதானே அது?
முத்துப்பாண்டி இந்த இடம் அந்த இது இருக்கு.
சரி, அவ்வளவு சீக்கிரம்
இங்கதான் இது எடுத்தது Vishal படம் ஒன்று திமிரு.
திமிரு திமிரு.
இங்கதான் அந்த வேஷ்டியை கலட்டுற சீனு இங்கதான்.
இந்த தெருவுல தானா?
ஸோ
உங்களுக்கு ஆசை இருந்திருக்கா சார் சுப்பிரமணியபுரம் எடுக்கும் போது முதல்ல மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு ஷாட்டை வச்சிருவாங்க?
அப்படி அந்த அந்த ஏன்னா அது 80ஸ்ல எடுத்தோம்ல, அப்ப அது வைக்கிறதுக்கான பிளானே இல்லை.
ஏன், எதனால?
கதைக்கு தேவைப்படல. அது மீனாட்சி அம்மன் கோயில் எங்கேயுமே கதைக்கு தேவைப்படல. ரெண்டாவது அப்போ பெயிண்ட் அடிச்சு புதுசா இருந்தது.
ரொம்ப புதுசா இருந்தது.
அப்ப பழைய கோயிலா இருந்ததுன்னா கரெக்டா இருக்கும். பழைய கோயிலா இருந்தது. ஆஹா, மீனாட்சியே வந்துச்சு பாருங்க.
உங்களை தேடியே வந்துட்டாங்க அம்மா.
ரொம்ப நன்றி. ஆமா, மீனாட்சியே வந்துருச்சு பாருங்க உங்க கைக்கு. அதான் வாசலுக்கு வந்தாலே வருதுன்னா போயிட்டு போயிடுவோம்.
பயங்கர பாச மொழி, மழையில பொழிய வச்சிருவாங்க போலிய.
ஆமா, பாசக்காரங்க, மதுரைக்காரனால பாசக்காரங்கனால படத்துல மட்டும் இல்ல நிஜத்துலயும் அப்படிதான். அதை தான் வந்து படத்துல டைலாக்கா வைக்கிறோம்.
சரி சரி. ஏன்னா நாங்க ஆட்டோல வந்து நம்ம இறங்குறோம், ஒருத்தர் டிரைவர் ஓட்டின்னு ரன்னிங்லேயே இறங்குறாரு, அண்ணா அண்ணன் ஒரு போட்டோ ஆட்டோ தனியா போகுது அந்த அளவுக்கு இல்ல.
ஸோ எல்லா ஊரும் ம் ஆமா ஆமா, அந்த அளவுக்கு பாசக்காரங்க. வாங்கிட்டு போறேம்மா, கோயிலை வாங்கிட்டு போறேன், இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்கிட்டு போறேன். எல்லா ஊர்லேயும் அந்த அன்பு நம்ம கிடைக்குது. வெறும் Madurai யில் மட்டும் அது இருக்காம எல்லா ஊருக்கும் போனாலும் அந்த இது நம்ம ஊர்க்காரங்க, நம்ம தான் அப்போல்லாம் நம்ம ஊருன்னு சேர்த்துட வேண்டியதான். நம்ம ஊர்க்காரங்க பாசக்காரங்க அப்படின்ற ஒரு விஷயம் இது பண்றதுதான்.
ஏன்னா வழக்கமா இப்போ சென்னைனா கேட்பாங்க, நீங்க எந்த ஊரு? சென்னைனா சென்னையில எங்கன்னு கேட்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு உங்களை அது மாதிரி கேட்கவே முடியாது.
ம்
மொத்த Madurai யும் உங்களுக்கு Madurai யே நம்ம ஊர் தான், அவ்வளவுதான்.
Madurai யும் ஊர் தான். மீனாட்சி அம்மன் கோயிலே எங்கே தான் சொல்லுவேன் நான். அதுதான் ஒண்ணு, அதுதான் உண்மை. இங்கே எங்கே லேண்ட்மார்க் கூட்டு போனால் எங்கள் கோயில் கூட்டு போய் இது எங்கள் வீடு தான், எங்களோட இதுதான், இது வந்து அரண்மனை மாதிரி இருக்கு பாருங்க, அதுதான் கோயிலே நம்ம தானே அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதுதான்.
எவ்வளவு
நம்ம உள்ள போய் இது பண்ணுறோமா, அப்புறம் மாறிட்டோன்றோம்.
இப்ப உங்க ஆட்கள்லாம் எல்லாருமே தெரியுமா உங்களுக்கு?
வணக்கம், முடிச்சு.
உள்ளெல்லாம் மக்கள், உள்ள இருக்க அதிகாரிகள் அவங்களாம்?
எது அது தெரியும். அது ஐயன் அவங்களாம் டெய்லி இப்போ போவேன், அடிக்கடி போகிறனால எல்லாமே நம்ம சின்ன வயசுலேருந்து அவங்களாம் தெரியும்.
பாலச்சந்தர் சொல்லுவாரு, ரஜினி நினைச்சா எல்லா சரவண பவனையும் விலைக்கு வாங்க முடியும், அங்க போயிட்டு நிம்மதியா ஒரு காஃபி குடிக்க முடியாது.
ம் ம்
சசிகுமார் நினைச்சா எல்லா Madurai க்கும் ஷூட்டிங் பண்ண முடியும், ஆனா நிம்மதியா அப்படியே ஜாலியா போக முடியுமா தனியா?
ம் இந்த இப்போ ஜாலியாக தானே வர்றேன், நிம்மதியாக தானே வர்றேன்.
ஆனா எல்லாம் கேட்பாங்க.
இந்த அங்கே போய் டீ சாப்பிடவா? சாப்பிடுவேன். சாப்பிடுவா பாப்பா வா.
சாப்பிடு,
டீ என்ன இருக்கு? ஒரு வடையை கொடுங்க, நாங்கள் சாப்பிட்றோம்.
காஃபி,
எது நல்லா இருக்கும் வடையா? ஒரு வடைமா, ஒரு வடை, ஒரு வடை, ஒரு வடை. சட்னி வைங்க, வைங்க. இருங்க இருங்க இருங்க, சாப்பிட்டுக்கிறோம், சாப்பிட்றோம். சொன்னா கேட்டுக்குவாங்க. இங்க பாருங்க, நான் இப்பதான் உங்களை பத்தி பாராட்டிட்டு வந்துருக்கேன்.
அவ்வளவுதான்.
சாப்பிட்ட உடனே எல்லாருக்கும் சாப்பிட்ற வரைக்கும் ஒரு வடை சாப்பிடுவேன்.
நான் பெட்டு கட்டிக்கிறேன், இவரால ஈஸியா வடை சாப்பிட முடியாது, வடை சாப்பிட்டு கூட ஒரு 4 பேர் வருவாங்கன்னு. வாங்க வாங்க, இங்கதான் இருக்காரு சசி அண்ணன். வணக்கம்.
சாப்பிட்டுட்டு ம்
சரி, எப்பாச்சும் அது மாதிரி நீங்க சொன்னா கேட்டுருவாங்களா? அவ்வளவுதானா? அடடா, மதுரைக்காரங்க பாசக்காரன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வடை முதல் வாய் எங்களுக்கா சூப்பர்ண்ணே. சரி, நீங்க சொன்னாலே கேட்டுருவாங்க. ஏன்னா நிறைய கொடி வீரன் எல்லா ஷூட்டிங்கும் இங்க தான் எடுத்தீங்க.
உங்களுக்கு சொன்னால் கேட்டுக்கோங்க.
கொஞ்சம் இருங்க போனா அமைதியாயிடுவாங்க.
இப்போ ஷூட்டிங் ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சுன்னா மைக்கை பிடிச்சி நான் தான் இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாம் பார்க்குறது. சரி ஓரமாக இருங்க, அப்புறமா ஃபோட்டோ எடுத்துக்கலாம், தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்மளை நம்பி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. எந்த ஊர் போனாலும் அப்படி சொல்லிடுவேன். கோயில்பட்டியில் வந்தால் நம்ம ஊர் நான் தான் விளக்குவேன் எல்லாத்தையும். சொன்னால் கேட்டுக்கோங்க. அது வந்து ஒருவேளை படத்தில் நம்ம அட்வைஸாக படத்தில் சொல்கிறனால அப்படியே கேட்டு பழகுறதுனால இப்போ சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். சொல்லும் போதும் உரிமையோட அண்ணன் தம்பி இப்படிதான் கூப்பிடுவாங்க, இல்லை தம்பின்னுவாங்க பெரியவங்களா இருந்தா.